வீமசேனன் வாரேன்.
Wow!
ஏ வந்தேன் பாரி வீமசேனன் வாரேன் பாரி.
பாரு விமர்சன வாரான் பாரு.
ஏ வந்தேன் பாரி வீமசேனன் வாரேன் பாரி.
அந்த ரெண்டு கிட்டு கிட்டுங்க அசந்து அசந்து நடந்தா.
அண்டர் ரெண்டு கிடு கிடுங்க சைத சத நடந்து பாரு.
அந்த ரெண்டு கிட்டு கிட்டுங்க அசந்து அசந்து நடந்து வந்தேன் பாரு விமர்சன வாரான் பாரு.
ஏ வந்தேன் பாரி வீமசேனன் வாரேன் பாரி.
மலைய மலை கடந்து மலையத்தான் கடந்து
மலையா மாலை கடந்து மலையை தான் கடந்தார்.
மலையா மலை கடந்து மலையத்தான் கடந்து வந்தேன் பாரு விமர்சன வாரான் பாரு.
வந்தேன் பாரி வீமசேனன் வாரேன் பாரி.
ஆறு சூளை கடந்து அது கபனத்தான் கடந்து
ரெண்டு கிடுங்க சைத சத நடந்து பாரு.
ஆறு சூளை கடந்து அது கபனத்தான் கடந்த
சுணங்கள் எல்லாம் அத்தனையும் தான் கடந்து
வந்தேன் பாரு விமர்சன பாரு பாரு.
வந்தேன் பாரி வீமசேனன் வாரேன் பாரி.
மலைய மலையானந்த மலையத்தான் கடந்த
மலையா மாலை கடந்து மலையை தான் கடந்தார்.
மலையா மலை கடந்து மலையத்தான் கடந்து வந்தேன் பாரு விமர்சன பாரு பாரு.
வந்தேன் பாரி வீமசேனன் வாரேன் பாரி.
பாண்டு மன பெற்றெடுத்தா பலகன பீமசேனன்
மாலை கடந்தோ மலையை தான் கடந்து
பாண்டு மன பெற்றெடுத்தா பலகன பீமசேனன் வந்தேன் பாரு விமர்சன பாரு பாரு.
வந்தேன் பாரி வீமசேனன் வாரேன் பாரி.
குந்தி தேவி பெற்றெடுத்தா குலமனைய பீமசேனன்
வரங்க பீமசேனு.
குந்தி தேவி பெற்றெடுத்தா குலமனைய பீமசேனன் வந்தேன் பாரு விமர்சன பாரு பாரு.
ஏ வந்தேன் பாரி வீமசேனன் வாரேன் பாரி.
அட வந்தேன் பாரு விமர்சன பாரு பாரு.
வந்தேன் பாரி வீமசேனன் வாரேன் பாரி.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கி மாலையில் வீடு திரும்பும் என்னருமை விவசாய பெருங்குடி மக்களே, கற்றோர்களே, பெற்றோர்களே, சினிமா கல ரசிகர்களே, நாடக கல ரசிகர்களே, அனைவருக்கும் மகாபாரதத்திலே வீமனாக நடிக்க வந்த முடிசாய்ந்த வணக்கத்தை கரங்கூப்பி தெரிவிக்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எங்களது நாடு தூரி தேசம் அஷ்டாபுரம். அஷ்டாபுரி நாட்டிலே பாண்டு மன்னனுக்கும் குந்தி தேவிக்கு பிறந்தவர்கள் பஞ்ச பாண்டவர்கள். பாண்டவர்கள் ஐவர் பிறந்தோம். தருமன், வீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன் என்று ஐந்து பேரும் பிறந்து வந்தோம். அஷ்டாபுரி நாட்டிலே பெரிய தந்தை துருதராட்டியருக்கும் காந்தாரிக்கு பிறந்தவர்கள் துரியோதனன், துச்சாதனன், நல்லியன், சல்லியன் என்று சொல்லப்பட்ட 101 பேர்கள் பிறந்தார்கள். நாங்களோ சின்ன சிறு வயதிலிருந்து பள்ளி பாடம் முதல் வீர விளையாட்டுகளிலும் பாண்டவர்கள் ஐவரும் வெற்றி பெற்றோம். அந்த துரியோதனன் தோல்வி. அப்பொழுது நினைக்கின்றான் துரியோதனன், ஆச்சரியமாக இருக்கின்றது, பாண்டவர்கள் ஐவரும் வெற்றி பெறுகின்றார்கள், 101 பேர் இருந்து தோல்வியை காண்கின்றோம், எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று பல திட்டத்தை தீட்டினோம். <laughs> திட்டத்தை தீட்டிக் கொண்டு வந்தான். எங்களுடைய மாயவர் கிருபையால் அனைவருமே உயிர் தப்பி வாழ்ந்து வந்தோம் அஷ்டாபுரி நாட்டிலே. இவர்களை கொல்ல முடியவில்லை, நாடு கடத்த வேண்டும் என்று தந்திர விஷயமாக அன்னவன் மாமன் சகுனியை உச்சரித்து அன்னவன் பகடையாடச் செய்தான். நாங்களோ சரி என்று ஒப்புக்கொண்டு பகடையாட்டம், சூதாட்டம், சொக்காட்டம் என்று ஆட்டங்களை ஆடினோம். அனைத்து ஆட்டங்களிலும் நாங்கள் தோல்வி அடைந்தோம். காரணம் என்னவென்றால் சகுனி சூழ்ச்சியால் நாங்கள் அனைவருமே தோல்வி. அப்பொழுது தெரிவிக்கின்றான் துரியோதனன், பாண்டவர்களே சூதாடி நாடிழந்த காரணத்தினால், பகடையாடி நாடிழந்த காரணத்தினால் நீங்கள் அனைவருமே வனவாசம் செல்ல வேண்டும் என்று. அன்னவன் பகடையாடி நாடிழந்த காரணத்தினால் 12 வருடம் வனவாசம் செய்ய வேண்டும். 13வது வனம் அந்நியாசம் செய்ய வேண்டும். நாங்கள் எங்க தேடினாலும் என்னுடைய கண்களுக்கு தெரியக்கூடாது என்று அன்னவன் சொல்லியிருக்கின்றான் சண்டால துரியோதனன். அதன் பிறகு 14வது வரம் பாரத போர் நடக்கும், வெற்றி பெற்றால் இழந்த நாட்டை பெறலாம், இல்லை என்றால் இல்லை என்று மறுத்து விட்டான். நாங்கள் அனைவருமே காட்டு வனம் என்று வனசுவாசம் வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வனச்சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது என் அண்ணருக்காக காய்கனிகளை பறிப்பதற்கு வனத்தில் வந்து கொண்டிருக்கும் பொழுது எனது அண்ணர் என்ன காரணம் என்று தெரியவில்லை, தம்பிமார்களே பீமசேனா என்று அழைத்திருக்கின்றார். அழைத்தது என்னவென்று அருகில் சென்று பார்க்க வேண்டும். அதற்கு முன்பதாக என் அண்ணருக்காக வேண்டிய காய்கனிகளை சேகரித்து செல்ல வேண்டும். இப்பொழுது நான் காய்கனியை தான் பாரித்து பீமசேனன் வழிநாடந்தார்.
காய்கனிகள் சேகரித்து பீமசேனன் வருகிறான்.
கானியா மற்றும் உள்ள கனிவாகைகள்
காய்கனிகள் சேகரித்து பீமசேனன் வழிநாடந்து
மாங்கனியும் தேன்கானியும் மற்றும் உள்ள கனிவாகைகள்
மாந்தானைய சேகரித்து மற்றும் உள்ள கடிவாரையோ
காடு மலை தான் காடந்த மலையை நான் காடந்த
மனமாய் நான் காடந்து நல்ல தான் காடந்து
அந்த மனமும் நல்ல வனங்காடந்து வருகிறேன பீமாசேனோ.
மனமாய் நான் காடந்து வருகின்றேனே பீமா சேனு.
அந்த ஓட்டமும் பெருநாடையா ஓடி வாரே பீமாசேனோ.
ஓட்ட நல்ல திருநாடையோ ஓடி வாரே பீமா சேனு.
காய்கனியை தான் பறித்து பீமசேனல் வழி நடந்தான்.
காய்கனிகள் சேகரித்து பீமசேனை வழி நடந்தேன்.
ஆறு நல்ல சுனை கடந்து அதிகமானோ நான் கடந்தார்.
காடு நல்ல மலை கடந்து அந்த மலை தான் கடந்தோம்.
பணமும் நல்லா பணம் கடந்து வருகிறேனே பீமசேனல்.
ஏய் மனமா நல்ல உனக்கு கடந்து வாரணிதோ பீமசேனு.
ஓட்டமும் பெருநடையா ஓடி வர பீமசேன.
ஓமரிசு வந்தனில ஓடி வர பீமசேனு.
அந்த ஓட்டமும் பெருநடையா ஓடி வர பீமசேன.
ஓமரிசு வந்தனில ஓடி வர பீமசேனு.
இப்பொழுது என்னுடைய அண்ணர் இருக்கும் பரணகசாலை அருகாமையில் வந்துவிட்டேன். என் அண்ணரை பார்க்க வேண்டும், அன்னவரை வணங்க வேண்டும். அதன் பிறகு அழைத்த செய்தி என்னவென்று அறிய வேண்டும். அண்ணா தர்மபூபதி அண்ணா, சரணம் சார் ரணமண்ணா அல்லா தாழ்வணிந்தேன் பீமசேனல்லா.
சரண ரணமன அண்ணா தாழ்வணிந்தேன் பீமசேனு.
அண்ணா தருமரணா சரணமண்ணா அல்லா தாழ்வணிந்தேன் பீமசேனா.
தருமனா சரணமன அண்ணா தாழ்வணிந்தேன் பீமசேனு.
அண்ணா சுத்தி நல்லா பலமு வந்தேன் நல்லா சூரியனை தாழ்வணிந்தா.
சுத்தி நல்ல உலம வந்தேன் அண்ணா சூரியனை தாழ்வணிந்தேன்.
அண்ணா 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 சுத்தி நல்லா லமு வந்தேன் நல்லா சூரியனை தாழ்வணிந்தா.
உலம வந்தேன் அண்ணா சூரியனை தாழ்வணிந்தேன்.
அண்ணா பக்க நல்லா வலமு வந்தேன் நல்லா பகவானை தாழ்வணிந்தா.
பக்க நல்ல உலம வந்தேன் அண்ணா பாதந்தண்ணி தாழ்வணிந்தேன்.
அண்ணா தூக்கி வைக்கும் கால்களுக்கு அல்லா பூ ஜல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு அண்ணா துத்திய பூ சொல்லடமா.
அம்மா எடுத்து வைக்கும் கால்களுக்கு அல்லா எங்களம்பூ ஜல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணா எளிமைச்ச பூ சொல்லடமா.
அண்ணா சரணம் அண்ணா தருமார் அண்ணா அண்ணா தாழ்வணிந்தே பீமசேனல்லா.
ஏ சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தமிழ் விமர்சனன்.
அஞ்சாத சிங்கமே, 16,000 பலம் படைத்த என் அன்பு தங்கமே, அந்த மாயவனுடைய அருளை பெற்று நீ பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என் மனமாற வாழ்த்துகிறேன் தம்பி வீமா.
அண்ணா உண்மைதான். ஆகட்டும் அண்ணா ஆகட்டும். இருந்தாலும் கூட தாங்களுக்காக வனத்தில் சென்று காய்கனிகளை பறித்துக் கொண்டு வரும் பொழுது தம்பிமார்களே தம்பிமார்களே என்று அழைத்தீர்களே அண்ணா.
தம்பி உண்மைதான், உண்மைதான்
அழைத்த சத்தத்தை கேட்டு அருகில் வந்து பார்க்கும் பொழுது மலர்ந்த செந்தாமரை போல் இருக்கும் உந்தன் முகமானது நீரில்லாத பயிரை போல வாட்டமாக காண வேண்டிய காரணம் என்னன்னா?
தம்பி. மருணத்துப்பட்டி சேர்ந்த கணேஷ் அவர்கள் இந்த தர்மருக்காக 51 ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்குகிறது. இதை 50 லட்சமாக மதித்து அன்னவருடைய குடும்பத்தார்கள் சகல தெய்வத்தினுடைய அருளை பெற்று பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, நன்றிகள், வணக்கம். தம்பி வீமா அஷ்டாபுர நாட்டிலே துள்ளித்திருந்த கண்டுகளைப் போல் இருந்தீர்கள் நீங்கள்.
அண்ணா உண்மைதான்,
அப்பேற்பட்ட உங்களை இந்த பாவி நான் செய்த காரியத்தினால் நாம் அண்ணன் தம்பிகள் ஐவருமே இந்த கானகத்திலே வந்து காய்கறிகளை தின்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா?
உண்மைதான் அண்ணா.
உன் அழகு திருமுகத்தை காண வேண்டும் என்பதற்காகத்தான் தம்பி வீமா வீமா வர வேண்டும் என்று சொல்லி உன்னை வரவழைத்தேன் தம்பி.
அண்ணா
எத்தனை ஜென்மங்கள் இருந்தாலும் நானே உங்களுக்கு அண்ணனாக பிறக்க வேண்டும், நீங்களே எனக்கு தம்பியாக பிறக்க வேண்டும் தம்பி வீமா.
உண்மைதான் அண்ணா.
தம்பி
எத்தனை பிறப்புகள் எடுத்த போதிலும் எங்களுக்கு நீதான் அண்ணனாக பிறக்க வேண்டும், உந்தனுக்கு நாங்கள் தான் தம்பியாக பிறக்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றேன் அண்ணா.
ஆகட்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
அஷ்டாபுர நாட்டிலே சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தருவாயிலே அந்த சண்டாள பாவி நம்முடைய பெரியதந்த பெற்றெடுத்த வணங்காமணி மன்னன் மச்சக திரேகம் படைத்தவன் அந்த துரியோதனன் செய்த கொடுமையினால் நாடு நகரங்கள் அத்தனை விட்டுவிட்டு இந்த கானகத்திலே வந்து அண்ணன் தம்பிகள் ஐவருமே பஞ்ச பரதேசிகளாக அண்ணா தம்பி என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகிறோம் அல்லவா?
உண்மைதான் அண்ணா.
ஆம், என்ன செய்வோம் எது செய்வோம் தம்பி, இந்த விதி வந்ததடா.
என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி, இந்த விதி நேர்ந்ததினால்.
என்ன செய்வோம் எது செய்வோம் தம்பி, இந்த விதி வந்ததடா.
என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி, இந்த விதி வந்ததினால்.
பகடையடி நாடிலந்து தம்பி பாரவனோ வந்த மனங்கா.
பகடையாடி நாடிருந்த தம்பி பாரமணா வந்த மட
ஐயோ சூதாடிய நாடிலந்து தம்பி சூரவனோ வந்தோமடா.
சூதாடி நாடிழந்தோம் தம்பி சூரமணா வந்த மட
ஆனா பகடையடி தோற்கடித்தான் பாவி பாவி திரி யோதிரந்தா.
பகடையாடி நாடிழந்தோம் தம்பி பாபி திரி யோதிரனே.
ஆனா பொன்னிலந்தோ பொருள் இழந்தோ தம்பி பூச்சக்கர குடை இழந்தோ.
பொன்னிழந்தோ பொருள் இழந்தோம் தம்பி பூசகர குடை இழந்தோம்.
மண்ணிழந்தோ மடை இழந்தோ தம்பி அரக்கு திரு மாலை இழந்தோ.
மண்ணிழந்தோ மனை இழந்தோம் தம்பி மாதுசகர குடை இழந்தோம்.
ஆனா என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி இந்த விதி என்ன செய்வோம்
என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி இந்த மீதி எந்த
தம்பி? அந்த சண்டாள பாவி துரியோதனன் அரக்கு திரு மாளிகை உண்டு செய்திருக்கிறோம் வாருங்கள் அண்ணா என்று வரவழைத்து நம்மளை எல்லாம் பகடையாடி தந்திரமாக நாடு நகரங்கள் பொன் பொருள் சீம சிங்காரம் அத்தனை அபகரித்துக் கொண்டு நாட்டை விட்டு காட்டுக்கு ஓட்டி வைத்து விட்டார். அண்ணா தம்பி, காட்டுக்கு ஓட்டி வைத்து விட்டார்.
அண்ணா உண்மைதான் அண்ணா.
அண்ணா தம்பி,
அண்ணவன் பகடையாடி நாடு நகரத்தை எல்லாம் நாம் இழந்த பொழுது ஒரு பெண் என்று பாராமல் துரியோதனுடைய தம்பி துச்சாதனன் நம்மளுடைய பாஞ்சாலிய பாரா சபையில இழுத்து வந்து துயிலாடிய பற்று இழுத்த போது அண்ணா அண்ணவனை விட கொடுங்கள் அண்ணா, அண்ணவன் மார்பை பிளந்து மணிக்குடலை உருவி காக்கை களவுகளுக்கு இரு கொடுத்து வருகிறார்கள். இப்பொழுது விடை கொடுத்தால் அந்த சண்டாள துரியோதனன் தம்பிமார்கள் அனைவரையும் நானும் மார்பை பிளந்து மணிக்குடலை இருவி அவன் கணப்படி நேரத்தில் நொறுக்கி விட்டு வருகிறேன் அண்ணா. விடை கொடுங்கள். என்ன தெரிவிக்கின்றாய்
நான் சொல்வதை கேள். இப்பொழுது நீ அஸ்தினாபுரம் நாட்டுக்கு சென்று அந்த சண்டாள பாவி துரியோதனனை கொண்டு விட்டால் நாட்டு மக்கள் அத்தனை பேர்களை என்ன சொல்வார்கள் தெரியுமா? தர்மனாகப்பட்டவன் சொன்ன சொல் மாறிவிட்டார், சொன்ன சொல் மாறிவிட்டார் என்று நாட்டு மக்கள் அத்தனை பேர்களும் நம்மை பற்றி கேவலமாக பேசுவாராம். ஆகையினால் வேண்டாமடா தம்பி, அன்று சொன்னதை தான் இன்றும் சொல்கிறேன்.
அண்ணா? என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கியவன் காடாழ்வான். நான் சொல்வதை கேள். வேண்டாம் தம்பி, வேண்டாமடா.
ஆகட்டும் அண்ணா.
இருந்தாலும் இந்த காடகத்திலே நாம் அண்ணன் தம்பிகள் ஐவரும் யாருடைய துணை இல்லாமல் அனாதையாக வாழ்ந்து வருகிறோம் அல்லவா?
உண்மைதான்.
பரவனந்தனில் யாரு துணை தம்பி பீமா?
பாரமணந்தனு யாரு துணை தம்பி பீமா.
ஐயோ பாரவனந்தனில் யாரு துணை தம்பி பீமா?
பாரவனந்தேடி யாரு துணை தம்பி பீமா.
அட காய்கனி தின்றோமே கஷ்டப்படலானோ வீமா.
இந்த கானகத்தில் வந்து கஷ்டப்படுகின்றோ பீமா.
ஐயோ நாட்டையும் விட்டோமே காட்டுக்கு வந்தோமே வீமா.
வீட்டையும் விட்டோமே காட்டினில் வந்தோமே பீமா.
அட எலிமுகம் விட்டோமே வந்தோம், நம்ம எலிமுகம் விட்டோமே வந்தோம்.
வீட்டையும் விட்டுமே வந்தோ நாமல் காட்டிலே வந்து சேர்ந்தோம்.
அட நாட்டையும் விட்டோமே வந்தோம், இந்த காட்டிலே காய்கனி தின்றோம்.
வீட்டிலே விட்டுமே வந்தோ இந்த காட்டினில் காய்கறிகளை தின்றோம்.
அட என்ன செய்வோம் ஆடா, ஏது செய்வோம் ஆடா வீமா.
என்ன செய்வோமாடோ எது செய்வோமாடோ பீமா.
ஐயோ இந்த வீதி வந்து நமக்கு தான் நேர்ந்தாதே வீமா.
எந்த வனந்தேடி வந்த விதியோடோ பீமா.
ஐயோ எழில் முகம் விட்டோமே வந்துட்டோம், நாமும் எழில் முகம் விட்டோமே வந்துட்டோம்.
மட்டுமே வந்துட்டோம் நாமல் காட்டிலே கஷ்டப்படுகின்றோம்.
தம்பி, நாட்டை விட்டு காட்டுக்கு வந்து காய்கறிகளை தின்று கொண்டிருக்கின்றோமே. அன்றைக்கே நீங்கள் அனைவருமே தெரிவித்தீர்கள், வேண்டாம் அண்ணா, அந்த சண்டாளப்பாவி சூழ்ச்சி தந்திரத்தால் தங்களை பகடையாட வரவழைக்கின்றார், வேண்டாம் என்று தாங்கள் தெரிவித்தீர்கள்.
உண்மைதான்
ஆனால் நம்முடைய பெரியதந்த பெற்றெடுத்து துரியோதனன் தானே அழைக்கின்றான் என்று சொல்லி உங்களுடைய பேச்சையெல்லாம் இருந்த பாவி நான் சென்று பகடையாடிய காரணத்தினால் அஷ்டாவர் நாட்டிலே துள்ளித்திருந்த கன்றுகளைப் போல் இருந்த உங்களை இந்த கானகத்திலே காய்கறிகளை தின்க விட்டு விட்டேனடா.
அண்ணா.
இந்த பாவியை மன்னிக்க வேண்டும் தம்பி பீமா, மன்னிக்க வேண்டும் அப்பா.
அண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? அண்ணவன சகுனியின் சூழ்ச்சியால் நம்மளிடத்தில் பகடையாடி கொண்டிருந்த பொழுது சகுனி சூழ்ச்சியால் அவன் வெற்றி பெற்று விட்டான். நாம் அனைவருமே தோல்வி அடைந்து விட்டோம் அண்ணா. நடந்ததை நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம் அண்ணா. இந்த வனத்தை விட்டு அடுத்த வனம் செல்ல வேண்டும் அண்ணா.
என்ன செய்வோம் தம்பி, என்ன செய்வோம் பீமா? கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் நான், காலமெல்லாம் வீணே அலைந்து விட்டோம், காலமெல்லாம் வீணே அலைந்து விட்டோம்.
கண்டிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் நான், காலமெல்லாம் வீணே அலைந்து விட்டேன் நான், கண்டிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன். பொன்பொருள் தன்னை இழந்து பொன்பொருள் தன்னை இழந்து பூமியிலே அலைந்து வந்த மதியாலே இருந்து விட்டேன் நான். உன்மலர் பாதாரம் மறந்து விட்டேன் ஐயா, உன்மலர் பாதாரம் மறந்து விட்டேன். இந்த உண்மையை இன்று நான் அறிந்து கொண்டேன், இந்த உண்மையை இன்று நான் அறிந்து கொண்டேன். நான்
கண்ணிருந்து குருடா இருந்து விட்டேன்.
காலமெல்லாம் வீணே அலைந்து விட்டேன் நான், கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன். சொந்தம் பந்தம் என்றும் இன்பம் துன்பம் என்று,
துன்பம் வந்தமேண்டு இன்பம் துன்பமேண்டு,
சொந்தம் பந்தம் என்று இன்பம் துன்பம் என்று வந்த மதியாலே இருந்து விட்டேன்.
வந்த மதியாலை இருந்து விட்டேன்.
வந்தது தெரியாது, வருவது தெரியாது
வந்தது தெரியாது, இருந்தது தெரியாது
என்பதை இன்று நான் அறிந்து கொண்டேன் பாவி, என்பதை இன்று நான் அறிந்து கொண்டேன் இறைவா.
கண்ணிரண்டு இரண்டு விளங்கி விட்டேன் இறைவா.
நான் காலமெல்லாம் வீணே அலைந்து விட்டேன் நான், கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன். தம்பி, வேண்டாம் என்று சொல்லி பகடையாடினேன். கண்களிருந்தும் குருடாக ஆகிவிட்டோம் தம்பி. இப்படியே அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் ஒரு வருடத்துக்கு ஒரு வனத்துக்கு மேல் இருக்கக்கூடாது என்று அந்த சண்டாள பாவி சொல்லியிருக்கிறார் அல்லவா? ஆகையினால் 8 வனங்களை கடந்து 9வது வனத்திலே அதோ பார்த்தாயா, ரோமரிசி வனம் என்று எழுதுகிறது.
அண்ணா
அந்த வனத்திலே நாம் சீக்கிரமாக இருவரும் செல்ல வேண்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா.
வாரும் தம்பி பீமாசேனா, வனமோ நல்ல வனகாடப்போ.
வாரும் அண்ணா அல்ல மனமோ நல்ல வனகாடப்பா.
எந்தனுக்கு நெறியிலைய எம்பீரப்பே பீமாசேனா ஓடி வாடா.
அண்ணருக்கு நெளிலேயா உனது தம்பி பீமாசேனன் வெளிநாடல்லா.
எம்பீரப்ப ஓடி வாடா. வில்விஜய அர்ஜுனானே ஓடி வாடா.
அண்ணருக்கு பின்பாதாக தம்பிமார்கள் ஓடி வாரோ.
குதிரையேற்ற வல்லாவானே நகுலாசேனா ஓடி வாடா.
குதிரையற்றல் வல்லவான எனது தம்பி நகுலாசேனா ஓடி வாடா.
ஆடா சாத்திரத்தில் வல்லாவானே எம்பீரப்பே சகாதேவா ஓடி வாடா.
சாத்திரத்தில் வல்லவான எனது தம்பி சகாதேவன் ஓடி வாடா.
நாங்கள் ஓட்ட நல்ல பெருநாளையா ஓடி வாரோ பாண்டவார்கள்.
அந்த ஓட்டமும் பெருநாளையா ஓடி வாரோ பாண்டவர்கள்.
பாண்டவார்கள் பாண்டவாசம் பாருலகில் வந்தவாறு
பாண்டவர்கள் வனவாசோ பருலகில் பயணமானார்.
பணமும் நல்ல வனங்கடந்து வருகின்றோமே பாண்டவார்கள்.
அரிதிருமா தன்னதியில் பேர்பவர்கள் ஓடிவாரா.
அங்கே ரோமரிசி வனத்தை விட்டு ஒரு வனதனிலே
ரோமரிசி வனத்தை விட்டு ஓடிவாரோ பாண்டவர்கள்.
வேகாதி வேகம் கொண்டு விரசு கொண்டு ஓடி வாரோம்.
வேகாதி வேகம் கொண்டு பெருசு கொண்டு ஓடிவாரோ.
வனமும் நல்ல வனங்கடந்து வருகின்றோமே பாண்டவர்கள்.
மனமும் நல்லா மனம் கடந்து வருகிறோமே பாண்டவர்கள்.
பாண்டவர்கள் வனவாசம் அருளகில் வந்தவாறு.
வனவாசம்.